இந்த வீடியோ நான் பண்றதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தாங்க. ரீசெண்டா ஒரு வீடியோவை செய்தி ஊடகங்கள்ல பாக்குறேன். அந்த வீடியோல ஒரு அம்மா தன்னோட மகன் இறந்துட்டான்னு கதறி அழுறாங்க. டாக்டருங்க காசு பேய்ங்க, மூணு நாள் ஐசியூல வச்சு தல தல தலன்னு என் புள்ளைய மூட்டை கட்டி கொடுத்துட்டாங்க. இந்த வீடியோவை பார்க்கும் போது இந்த வீடியோ உள்ளுக்குள்ள ஒரு பயங்கரமான நெருடலை உருவாக்குச்சு. இறந்து போனது இருபத்தாறு வயசு பையன், நல்லா ஆக்டிவா இருந்திருக்கான். எதுக்குடா இருபத்தாறு வயசுல இந்த பையன் இறக்கணும், அதுவும் லட்ச லட்சமா காசை கொட்டி செலவு பண்ணி இறந்து போனோன்ற கேள்வி எழுப்புச்சு. ரெண்டாவது காரணம், அதே சமயத்துல இந்த செய்தியை பத்தின Instagramல சில போஸ்ட் எல்லாம் நான் பார்த்துட்டு வரேன். அதுவும் செய்தி ஊடகங்கள் கிரியேட் பண்ண போஸ்ட் தான். அந்த போஸ்டுக்கு கீழே இருக்க கமெண்ட்ஸை போய் பாத்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ் முழுக்கவே இறந்த பையனை பத்தி தான் பேசுது. ஒண்ணு, அங்க இருக்க கமெண்ட்ஸ் எல்லாமே பாடி ஷேமிங்னு சமூகத்தை குற்றம் சொல்றாங்க. இல்லைன்னா ஏன்டா இயற்கை முறையை ட்ரை பண்ணாம சர்ஜரிக்கு போறீங்கன்னு சொல்லி அந்த பையனை விக்டிமியே பிளேம் பண்றாங்க. என்னோட மனைவி ஒரு லாயர், அவங்க கிட்ட இந்த விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணும் போது தான் எனக்கே தெரிய வந்தது, இங்க இந்தியால மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் பத்தின அவேர்னஸ் இல்லன்னு. அதாவது இங்க இருக்க மக்கள் நாம ஒன்னு விக்டிமா பிளேம் பண்ணுவோம், உன்னை யாரும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்னதுன்னு சொல்லி கேள்வி கேட்போம், சர்ஜரி பண்ணிக்க சொன்னதுன்னு சொல்லி அவனையே குறை சொல்லுவோம், இல்ல சுத்தி இருக்க சமூகத்து மேல பழிய தூக்கி போட்டுருவோம். ஆனா டாக்டர்ஸ் யாருமே கேள்வி கேட்க மாட்டோம். சி உடனே டாக்டர்ஸ் அஃபண்ட் ஆகி கீழே கமெண்ட் அடிக்க வேண்டாம். நான் பேசுறது மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் பண்ற, அதாவது மருத்துவத்தை அலட்சியமா கையாளுற டாக்டர்ஸை பத்தி மட்டும்தான். மருத்துவத்தை சீரியஸா சர்வீஸா நினைக்கிற டாக்டர்ஸை பத்தி நான் இங்க பேசலங்க. சப்போஸ் மருத்துவத்தை அலட்சியமா கையாளுற டாக்டர்ஸ்க்கு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க, முட்டு கொடுப்பீங்கன்னா அப்ப சாரி, உங்களுக்கு எதிராக தான் நான் பேசுறேன். தாராளமா உங்களுக்கு என்ன தோணுதோ கீழே கமெண்ட்டை போட்டுக்கோங்க. இங்க இருக்க பிரச்சனை என்னன்னா, நம்ம ஊர்ல நிறைய மக்கள் ஹாஸ்பிட்டல்லையோ இல்ல டாக்டர்ஸ் கிட்டயோ ஒரு ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா அதுக்கப்புறம் பேஷண்ட்ஸ்க்கு என்ன நடந்தாலும் நம்மளால கேள்வி கேட்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது மருத்துவர்கள் அவங்க செய்ய வேண்டிய ஸ்டாண்டர்டான ப்ரொசீஜர்ஸ, டியூட்டிஸ ஒழுங்கா கடைபிடிக்கணும். சப்போஸ் அதை கடைபிடிக்க தவறுனாங்கன்னா they are criminally liable and monetarily liable also. அதாவது ஜெயிலுக்கும் போக ரெடியா இருக்கணும், காசும் கொடுக்கணும். இதை தான் சட்டம் சொல்லுது. அந்த அவேர்னஸே இங்க சுத்தமா இல்ல. சோ அதற்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணோம். செல்வநாதன், இவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு. இவருக்கு ரெட்ட பசங்க. ஒருத்தர் பேரு ஹேமச்சந்திரன், இன்னொருத்தர் பேரு ஹேமராஜன். இவங்க புதுச்சேரியில வசிச்சு வராங்க. இவரோட மகன் ஹேமச்சந்திரன் ஒரு கிராஜுவேட், பிஎஸ்சி ஐடி முடிச்சிருக்காரு. இவர் கொஞ்சம் பருமனா இருப்பார் போல. நூத்தி ஐம்பது கேஜி வெயிட்னு சொல்றாங்க. அப்ராக்சிமேட்டா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவர் யூடியூப் சேனல்ல சில வீடியோஸ் எல்லாம் பாக்குறாரு. இந்த வீடியோஸ்லாம் எதை பத்தின வீடியோஸ்னா எடையை குறைக்கிறதுக்கான வீடியோஸ். அப்பதான் இவரோட கண்ணுக்கு டாக்டர் பெருங்கோட வீடியோஸ்லாம் தெரிய ஆரம்பிக்குது. பெருங்கோ அவர்களோட வீடியோ ஸ்கிரீன்ஷாட்ஸ்லாம் நான் போடல, ஏன்னா அவங்களே காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அவரோட வீடியோஸ் பார்க்கணும்னா யூடியூபுக்கு போங்க. P E R U N G O அப்படின்னு அவரோட பேர் அடிங்க, அழகா அவரோட வீடியோஸ் எல்லாம் கொத்து கொத்தா வந்து நிற்கும். சோ இவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்றாரு, பெரிய பெரிய யூடியூப் மீடியா சேனல்ஸ்க்குலாம் இன்டர்வியூ கொடுக்குறாரு. இந்த வீடியோஸ்ல இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் ஒரு பேரியாட்ரிக் சர்ஜனா எடையை குறைக்கிறதுக்காக சிறுகுடல்ல சில ஆபரேஷன்ஸ் எல்லாம் பண்ணுவாராம். இந்த ஆபரேஷன் பண்ணா கொஞ்சம் கொஞ்சமா தானாவே உங்களோட எடை குறைய ஆரம்பிச்சிருமா, பிளஸ் நீங்க கொஞ்சம் டயட்டும் மெயின்டைன் பண்ணுமா. அதை மட்டும் இவர் பெரிய பெரிய சேனல்ஸ்ல சொல்ல, அந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், பெரிய பெரிய சேனல்ஸ்ல இருக்க ஒவ்வொரு வீடியோவுமே பெய்டு ப்ரொமோஷன்ஸ் மாதிரி தான் இருக்கும். அதுல அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த சர்ஜரி, இந்த சிறுகுடல்ல பண்ற surgery two hundred percent safe, உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. ஆக்சுவலா உண்மையை சொல்லணும்னா சைடு எஃபெக்ட் வரும், ஆனா அது எல்லாமே பாசிட்டிவ் சைடு எஃபெக்ட் தான். அது எப்படின்னா, இந்த சர்ஜரி பண்ணிக்கிட்டோம்னா வரக்கூடிய கேன்சர் வராம போயிடுமா, சுகர் பேஷண்ட் சுகர் மாத்திரை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லையா, கொரட்டை விடுறது கம்மியாகுமா, இந்த மாதிரி இந்த ஆபரேஷன்னால எக்கச்சக்க அட்வான்டேஜ் இருக்குன்னு அடுக்கிட்டே போறாரு. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்றாரு, வீக்கெண்ட் வெயிட் லாஸ் சர்ஜரியா. மார்க்கெட்டிங்காக ஒரு கேட்சியான நேம பிடிச்சிருக்காரு இந்த சர்ஜரிக்கு. சில வீடியோஸ்ல இவர் இந்த பெயரை சொல்லுவாரு, இன்னும் சில வீடியோஸ்ல ஆங்கர்ஸே இந்த பெயரை சொல்லுவாங்க, வீக்கெண்ட் வெயிட் லாஸ் சர்ஜரின்னு. அதாவது வீக்கெண்ட்ல வந்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்தீங்கன்னா உங்களை சண்டேவே டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களாம். ரொம்ப ஈஸியான சர்ஜரி தான்ப்பா, ஆபரேஷனுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வாங்க, அட்மிட் ஆகுங்க, ஆபரேஷன் முடிஞ்ச அடுத்த நாளே டிஸ்சார்ஜ் ஆயிடுங்க. இப்பெல்லாம் சர்ஜரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த பால் பாயிண்ட் பேனா இருக்குல்ல, இந்த சைஸ்ல ஒரு மூணு நாள் ஓட்ட போடுவோம், அவ்வளவுதான். பெருசா தழும்புலாம் கூட இருக்காது. அதுலயும் ஒரு வீடியோல எப்படி நக்கல் அடிக்கிறாருன்னா, அந்த தழும்புலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்க கண்களோட கூர்மை நல்லா இருக்குன்னு அர்த்தமா. அவ்வளவு எளிமையான ஆபரேஷன் இவர் யூடியூப்ல ப்ரொமோட் பண்றதை பார்த்துட்டு ஹேமச்சந்திரன் அந்த பையன் என்ன பண்றான்னா, வீட்டுல அடம் பிடிக்க ஆரம்பிக்கிறான். அவங்க அம்மாவும் அப்பாவும் நியூஸ் சேனல் முன்னாடி கதறாங்க, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணுமா, நான் வாழணுமா அப்படின்னு அந்த பையன் கெஞ்சி இருக்கான், கதறி இருக்கான். ஆக்சுவலா வீட்டுல இருக்கவங்களுக்குலாம் இந்த ஆபரேஷன்ல உடன்பாடே இல்லையா. ஆனா பையன் அழுது கெஞ்சி வீட்டுல சண்டை போட்டு வீட்டுல இருக்கவங்களா ஆபரேஷனுக்கு சம்மதிக்க வச்சிருக்கான். கடைசியில அந்த ஆபரேஷன்னாலே பையன் உயிர் இழந்துட்டான். சரி, யூடியூப்ல டாக்டர் பெருங்கோ அவர்களோட வீடியோ பார்த்துட்டு பையன் கன்வின்ஸ் ஆயிட்டான்ல. அதற்கு பிறகு என்ன பண்றான்னா, அவங்க அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்றான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க அப்பாவும் அம்மாவும் முதல்ல பெருசா சம்மதிக்கல. அதற்கு பிறகு சரி வாடா சென்னைக்கே ஒரு வாட்டி போய் பாத்துருவோம், என்னதான் சொல்றாங்கன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துருவோம்னு அவங்க அம்மா அப்பா பையன் மூணு பேருமே சென்னைக்கு கிளம்புறாங்க. அங்க டாக்டரை ரீலா ஹாஸ்பிட்டல் அப்படின்ற ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல சந்திக்கிறாங்க. அங்க டாக்டரை சந்திச்ச பிறகு டாக்டர் இந்த ஆபரேஷன் பத்தின எல்லா விஷயத்தையும் அந்த குடும்பத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அண்ட் எவ்வளவு செலவாகும்னு கேட்டதற்கு அதை உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து போன் பண்ணி சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. இதற்கு பிறகு அவங்க ஹாஸ்பிட்டலை விட்டு கிளம்புறாங்க. கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்கு போன் கால் வருது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இதே ஹாஸ்பிட்டல்ல ரீலா ஹாஸ்பிட்டல்லயே இந்த ஆபரேஷனை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதிகமா செலவாகும், அதற்கு பதிலா சென்னையோட பம்மல் ஏரியால பிபி ஜெயின் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்கேயும் இவரே தான் உங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணி தருவாரு. ஆனா அந்த ஹாஸ்பிட்டல்ல நீங்க சர்ஜரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான காசு தான் செலவாகும்னு சொல்றாங்க. அதற்கு பையனோட அப்பா என்ன சொல்றாருன்னா, சரிப்பா நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றேன்ப்பான்னு சொல்லி போனை வச்சிடறாரு. அதற்கு பிறகு அவங்க வீட்டுல இருந்து பெருசா இந்த சர்ஜரி சம்பந்தமா எந்த ஒரு ப்ரோக்ரஸுமே பண்ணல. ஆனா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க மார்க்கெட்டிங் டீம் என்ன பண்றாங்க, தொடர்ந்து அந்த பையனுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கால் பண்ணி அந்த பையனை பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல அந்த பையன் வீட்டுல சண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டான் போல, அழ ஆரம்பிச்சிட்டான் போல. அப்பா நான் இந்த வாட்டி எப்படியாவது கட்டுப்பாட்டுல இருக்கேன், எனக்கு என்னோட வாழ்க்கை வேணும், திருமணம் வேணும்னு வீட்டுல சண்டை போட்டு போராடி இருக்கான் அந்த பையன். வேற வழி இல்லாம அந்த பையனோட பெற்றோர்களும் அவனோட ஆசைக்கிணங்க சர்ஜரி பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. காசெல்லாம் ரெடி பண்ணிட்டு சென்னைக்கு போறாங்க. இதெல்லாம் எப்ப நடக்குதுன்னா, அவங்க அந்த டாக்டரை பார்த்து ஒரு வருஷம் கழிச்சு நடக்குது. ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த பிபி ஜெயின்ன்ற ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆகுறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில ஒன்பது மணிக்கு ஆபரேஷன். கரெக்ட் டைம்ல பையனை ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள எடுத்துட்டு போயிடுறாங்க. டாக்டரும் வந்துடுறாரு. ஆனா ஆபரேஷன் ஆரம்பிச்ச அடுத்த சில நிமிடங்கள்லயே டாக்டர் மட்டும் ஆபரேஷன் தியேட்டரை விட்டு வெளியே வராராம். அதுல அவரோட ட்ரெஸ்ல ஃபுல்லா அந்த பையனோட ரத்தக்கரை இருக்கான். அவரை பார்த்தாலே அவர் பதட்டத்துல இருக்காருன்னு தெரியுதா. அவர் இமீடியட்டா என்ன சொல்றாராம், நான் பையனோட அப்பா கிட்ட பேசணும், பையனோட அப்பாவை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாராம். பையனோட அப்பா வந்த உடனே நான் ஆம்புலன்ஸை கூப்பிட்டு இருக்கேன், பையனை பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்றாரு. ஏன் சார் நீங்க தான் ரொம்ப சிம்பிளான ஆபரேஷன் சொன்னீங்க. ஈவன் சில வீடியோஸ்ல எல்லாம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆபரேஷன் முடிஞ்ச ரெண்டு ஹவர்ல பேஷண்டே நடந்து போயிருவாராம். அவ்வளவு சிம்பிளான ஆபரேஷனா, அவ்வளவு சிம்பிளான ஆபரேஷன் எதுக்கு ஆம்புலன்ஸை கூப்பிடுறீங்க, எதுக்கு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு பையனை கூட்டிட்டு போனோம் அப்படின்னு கேட்டா, இல்ல அனஸ்தீசியால ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, பையனோட பல்ஸ் கம்மி ஆயிட்டே இருக்குன்னு சொல்றாராம். சுத்தி இருக்க ஸ்டாஃப் கிட்ட எல்லாம் கேட்டா நாங்க ரூம்குள்ளேயே இல்ல, எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லி அந்த இடத்தை விட்டு ஓடுறாங்களாம். அதற்கு பிறகு பெரிய ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸ்குள்ள இருக்கவங்க பையனை போய் செக் பண்றாங்க. அவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆர்டர் வந்த பிறகுதான் இந்த பையனையே ஆம்புலன்ஸ்ல இங்க இருந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. இப்படி அந்த ஆம்புலன்ஸ்ல பையனை ஏத்தும் போதே பையனோட உடல்ல அசைவே இல்லையா. சரி அந்த பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டு போனாங்களே, அங்க இமீடியட்டா பையனை ஐசியூக்கு மாத்திடுறாங்க. அங்க பையனோட பெற்றோர்களை டாக்டர்ஸ் கூப்பிட்டு ஒரு கவுன்சிலிங் நடத்துறாங்க. உங்க பையனோட மூளைக்கு ரத்தம் ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்கு, எங்களால முடிஞ்ச எல்லாத்தையும் நாங்க செய்யறோம்னு சொல்றாங்க. இவங்களுக்கு ஆக்சுவலா ஒண்ணுமே புரியல. ஏன்னா இது வரைக்கும் சொன்னது யூடியூப் வீடியோஸ்ல எல்லாம் சொன்னது ரொம்ப சிம்பிளான ஆபரேஷன் தான். ஆனா இங்க பையனுக்கு பல்ஸ் கம்மியாயிடுச்சுன்றாங்க, மூளைக்கு ரத்தம் போலன்றாங்க, எங்களால முடிஞ்சதெல்லாம் செய்யறோம்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு கொஞ்ச நாள் ஐசியூல வச்சிருந்து அந்த பையன் இறந்துட்டான். சி அந்த பையனோட பெற்றோர்களும் உறவினர்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பெருங்கோ டாக்டர் அவர்களை போய் சந்திச்சாங்களே, அப்பயே அந்த பெரிய ஹாஸ்பிட்டல்ல நிறைய டெஸ்ட் எல்லாம் எடுத்திருக்காங்க. அதுல அனஸ்தீசியாக்கு எடுத்த டெஸ்ட்ல என்ன வந்திருக்குன்னா, இந்த பையன் ஃபிட் இல்லைன்னு வந்திருக்கு. இதை நான் சொல்லுங்க, இந்த பையனோட உறவினர்கள் தான் இந்த யூடியூப் வீடியோஸ்ல சொல்றாங்க, அதுவும் செய்தி ஊடகங்களுக்கு கொடுக்குற வீடியோஸ்ல சொல்றாங்க. சோ அனஸ்தீசியா ரிப்போர்ட்ல இந்த பையன் ஃபிட் இல்லைன்னு வந்திருக்கு. ஆனாலும் இந்த ஆபரேஷனை அந்த ரிப்போர்ட்டை கன்சிடர் பண்ணாம செஞ்சதா இவங்க சொல்றாங்க. சப்போஸ் அந்த பையனோட சொந்தக்காரங்க சொல்றாங்களே, இது உண்மையா இருந்தா இதற்கு பெயர் தான் மெடிக்கல் நெக்லிஜென்ஸ், மருத்துவ அலட்சியம். சப்போஸ் அந்த டாக்டர் அதை செஞ்சிருந்தா, அது நிரூபிக்கப்பட்டா, நான் ஒரு குற்றவாளின்னா சொல்ல, அது நிரூபிக்கப்பட்டா he is criminally liable and monetarily liableனு அர்த்தம். அதை தான் சட்டமும் சொல்லுது. உண்மையை சொல்லணும்னா நான் ஒரு டாக்டர் இல்ல. சோ இந்த சர்ஜரி எப்படி ஒர்க் ஆகுது, இந்த சர்ஜரி செய்யறது சரியா தவறா, இதனால பெனிஃபிட்ஸ் இருக்கா இல்லையா அதெல்லாம் என்னால சொல்ல முடியாது. நிஜமாவே இந்த சர்ஜரினால நிறைய பெனிஃபிட்ஸ் கூட இருக்கலாம். ஆனா எங்க இடிக்குதுன்னா, ரொம்ப சிம்பிளான சர்ஜரி டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்னு சொல்லி அவர் தொடர்ந்து யூடியூப்ல ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இன்ஃபேக்ட் ஒரு பெரிய மேகசினோட சேனல்ல கூட அவர் ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் பெய்டு ப்ரொமோஷன் தான். காசு வாங்கிட்டு தான் இந்த ஊடகங்கள்லாம் இந்த இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. சோ அதை பத்தி பேசணும்னா அது ஒரு தனி வீடியோ போடணும், அதை விடுங்க. இப்ப இந்த கான்செப்டுக்கு வருவோம். சோ இவர் என்ன சொல்றாரு, இந்த ஆபரேஷன் ரொம்ப சிம்பிள்னு சொல்றாரு, இதுல எந்த சைடு எஃபெக்டும் இல்லைன்னு சொல்றாரு. ஆனா அந்த ஆபரேஷன் பண்ண போய் தான் ஒரு இருபத்தாறு வயசு பையன் செத்து போயிட்டான். சரி, இவர் சொல்ற மாதிரி அப்படி அந்த ஆபரேஷன் ரொம்ப சிம்பிள்னா அந்த சிம்பிளான ஆபரேஷன் கூட பண்ண முடியாத அளவுக்கு தானே உங்களோட டீமும் நீங்களும் இருக்கீங்க. அப்படி இந்த சிம்பிளான ஆபரேஷன்லயே ஒரு பையன் இறக்குறானா அங்க மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் இருக்குன்னு தானே அர்த்தம், அதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு தானே அர்த்தம். சோ இந்த மாதிரி கேள்விகள் தான் இந்த வழக்குல முரண்படுது. இந்த மாதிரி கேள்விகள் தான் நம்ம கேட்கணும்னு நினைக்கிறேன். இன்ஸ்டட் அலோபதினாலே தப்பு அப்படின்னு ஜெனரலைஸ் பண்றதை விட எந்த தவறுனால அந்த உயிர் போச்சுன்றத விசாரிக்கிறது மூலமா, சேகரிக்கிற எவிடன்ஸ் மூலமா சரியான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் குற்றவாளிகளையும் குற்றங்களையும் தொடர்ந்து களையறது மூலமா அலட்சியத்தினால மருத்துவமனையில ஏற்படுற மரணங்கள் குறையும் நான் நம்புறேன். இது என்னோட கருத்து மட்டும்தான். என்னோட கருத்துல நீங்க உடன்படாம இருக்கலாம். உங்களுக்கு வேற ஏதாவது கருத்து இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.